Hello friends, welcome to இனிவி. இன்றைக்கி நம்ம குச்சிக்கிழங்கையும் கடலப்பருப்பும் வச்சு உருண்டையும் கொஞ்சம் வடையும் செஞ்சுருக்குறோங்க. வாங்க, நாம் அரிசி மாவுலேயும் செய்யலாங்க, கடலை மாவு போட்டு செய்யலாம். வந்து நான் இன்றைக்கி கடலைப்பருப்பும் குச்சிக்கிழங்கு அதிகமாகவும் கடலைப்பருப்பு கம்மியாகவும் போட்டு செய்யணுங்க. வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க, குச்சிக்கிழங்கையும் கடலைப்பருப்பும் வச்சு ஒரு உருண்டை போட்டுக்கலாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அது கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கலாங்க. கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். கடலைப்பருப்பு கழுவி ஊற வச்சுக்கலாம். பருப்பு ஊறிடுச்சுங்க. இதை நம்ம அரைச்சிக்கலாம். தோல் எடுத்துட்டு கழுவி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அரைச்சி எடுத்துக்கலாம். கிழங்கு விழுதாக அரைச்சாச்சுங்க. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரைக்கிறதுக்கு 2 பச்சை மிளகா உடச்சி போட்டுக்கலாங்க. நம்ம வரமிளகா வேணாலும் போட்டுக்கலாம், பச்சை மிளகா வேணாலும் போட்டுக்கலாம். பூண்டு 3 பல், இஞ்சி கொஞ்சம், ஒரு வரமிளகாயும் போடுறேங்க. கருவேப்பிலை கொஞ்சம். நம்ம வந்து போட்டு அரைச்சிக்கிட்டால் பச்சை மிளகாயெல்லாம் வாயில் குழந்தைங்களுக்கு கடிபடாதுங்க. இதை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டு பருப்பை போட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரில் கடலை பருப்பு போட்டுக்கலாங்க. இதிலே கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அப்புறம் பத்தலைன்னா போட்டு பேஞ்சிக்கலாம். அரைச்ச கிழங்குலையே இந்த பருப்பும் போட்டுக்கலாங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சா ஒரு கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்குறேங்க, ரெண்டையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் பேஞ்சிக்கலாங்க.
பேஞ்சாச்சுங்க, போட்டுக்கலாம். பாருங்கள், சுடுறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. காயிட்டோம். உருண்டையாக போட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி போட்டால் சூப்பராக இருக்கும். உருண்டையெல்லாம் போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ வடை ஒரு இடசல் போட்டுக்கலாங்க. வடையும் போடலாங்க. இந்த மாதிரி வடை வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். எல்லாமே போட்டு எடுத்தாச்சுங்க. பாருங்க, கிழங்கு உருண்டையும் வடையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டால் நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.